ஹாய் எல்லாருக்கும். இந்த ஆல்பம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறக்கவே முடியாத ஆல்பம்ங்க. ஏன்னா இதில் இருக்க ஃபோட்டோஸ்லாம் வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸ். இந்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ பார்க்கும்போது சிரிப்பு வருது, நம்மளா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபோட்டோ நிற்க தெரியாது, அதே மாதிரி மேக்கப்லாம் பண்ண தெரியாது, அப்படி அந்த காலங்கள் அதெல்லாம். ஸோ இப்போ அந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது, நம்மளா அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுக்கு ஒரு நாலஞ்சு ஃபோட்டோஸ் காட்டவா? காட்டுறேன். ஐயோ ஐயோ, இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ, நான் ஸ்கூல் ஃபோட்டோ உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் நான் லெவன்த்து படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோ இந்த ஃபோட்டோ. இது பார்த்திங்க அப்படின்னா அங்கே ஒரு டாக், அந்த டாக் ரொம்ப பாசமாக இருக்குது எங்கள் மேலே. இது வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அதாவது மதுரையிலேருந்து நாங்கள் வந்து மார்த்தாண்டத்துக்கு போனோம். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த ஃபோட்டோ நாங்கள் எடுத்தோம். எனக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா மதுரையில் இருக்கிற இடம் வேறு, இங்கே பார்த்திங்க அப்படின்னா சுற்றி வந்து மரங்கள் தான், ஒரே ஒரு வீடு இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் தள்ளி, கொஞ்சம் தூரம் தள்ளி அடுத்து ஒரு வீடு இருக்கும், அப்புறம் சுற்றி மரம் இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா சுற்றி வந்து பலா மரம், மாமரம், அது நடுவில் அந்த வீடு, அதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. சூப்பரான ஒரு இயற்கை தான். அடுத்த ஃபோட்டோ காட்டுறேன். டன்டடான். நான் பயந்துட்டிங்களா? இது வந்து டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது ஒரு ட்ராமா மாதிரி பண்ணோம். கொடுமைக்கார மாமியாராக பண்ணேன் நான். எப்படி இருக்கேன்? கொடுமைக்கார மாமியார் மாதிரி இருக்கேனா? அப்போவே டைலாக அடிச்சு பரவாயில்ல, நடிப்பு திறமை கொஞ்சம் இருந்திருக்கு. எல்லாருமே சொல்லுவாங்க நல்லா நடிப்பேன்னு சொல்லுவாங்க. நான் காலேஜ் படிக்கும்போது அப்படி தான் ரோமியோ ஜூலியட் பண்ணும்போது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நான் வந்து அந்த கடைசி சீன் பார்த்துட்டு அழுதுட்டேன், அந்த அளவுக்கு நடிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போலாம் நமக்கு தெரியலை. ஸோ இப்போ இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது பரவாயில்ல, சூப்பராக இருக்கேனே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. குடும்பக்கார மாமியார். அடுத்து ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். டான் டான். எங்கே இருக்கேன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? இந்த ஒரு கேமராங்க. இது பார்த்தீங்கன்னா பிஏ இங்கிலீஷ் பண்ணும்போது இந்த ஃபோட்டோ எடுத்தது. இது வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்கு எடுத்தது இந்த ஃபோட்டோ. இது வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அப்போது எல்லாருமே வந்து குரான் வாசிப்போம், அது மாதிரி வந்து பகவத்கீதை, பைபிள் அப்படி ஒன்று ஒன்று சொல்லுவோம் இல்லையா? ஸோ நான் பைபிள் எடுத்துக்கிட்டு பைபிள் வசனம் சொன்னேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் P T teacher, P T ma'am, P T ma'am கண்டாவே பயம், அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. பட் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டுக்கு ஆப்போசிட்டாக ரொம்ப சூப்பரான கேரக்டர். இதை பார்க்கும்போதெல்லாம் சூப்பராக ஒரு ஃபீல். அடுத்து ஒரு ஃபோட்டோ காட்டுறேன்.
நிறைய ஃபோட்டோ இருக்குது, ஆனால் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் காட்ட முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். நான் தான் ஃபிஃப்த்து படிக்கும்போது எங்கள் மாமா அது. ஸோ இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எங்கள் மாமா பார்க்கும்போது பரவாயில்லையே எவ்வளோ நாள் வச்சுருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து எங்கள் மாமாவுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கேனா? அடுத்த ஃபோட்டோ வந்து காட்டுறேன். ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். இது வந்து டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. அதாவது அந்த ஸ்டேஜ் அப்போலாம் எத்தனை வயசு இருக்கும், எத்தனை வயசு இருக்கும், பதினெட்டு பத்தொம்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எடுத்த ஃபோட்டோ. இப்போ இதை பார்க்கும்போது எவ்வளோ ஒல்லியாக இருக்கேன், ஒரு ஃபோட்டோக்கு இப்படியா நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆளே வேறு மாதிரி இருக்கேன். இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீட்டில் நாங்களாம் வந்து வாடகைக்கு இருந்தோம், வாடகை இருக்குது, வாடகை வீட்டில் இருந்தோம். ஸோ அந்த ஃபோட்டோ. ஸோ இது மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. இன்னொரு ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். நடுவில் ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பேன் பாருங்க, இந்த இருக்கே பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே டீச்சரிங் படிக்கும்போது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு பிக்னிக் மாதிரி கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ நாங்களும் போயிருந்தோம். ஒரு ஒரு டேம், இது எனக்கு பேர் மறந்து போச்சு. நான் சூப்பரான ஒரு ஃபீலுங்க. அந்த கேரளா கேரளா தாங்க, அந்த சைடே மார்த்தாண்டம் கன்னியாகுமரி கேரளா அப்படின்னா அது ஒரு ஃபீல் தாங்க. சரி, இதை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா சரி உங்களுக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து சின்ன வயசு ஃபோட்டோ நிறைய பேர் வந்து டேக் பண்ணி ஸ்டோரிலாம் போடுவாங்க, நான் போடவே மாட்டேன். ஸோ அதனால் கேட்டிருந்தீங்க, அதனால தான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணேன். நல்லா இருந்துச்சா ஃபோட்டோஸ்? பாய்.